நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழக வனத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு மதுரை ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டிருக்கு. வழக்கு தொடர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மதுரை KK நகர் வெரோனிகா மேரி அவங்க பேர். இவங்க வந்து பொதுநல மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொதுநல மனுவில் வனத்துறையில் அனுமதிக்கப்பட்ட காலி இடங்கள் வந்து 1700, இதில் 644 காலி பணியிடங்கள் இருக்குது. முன்னுரிமை அடிப்படையில் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க. நீதிபதிகள் நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி, நீதிபதி TS Sivagnanam ஆகியோர் வந்து என்ன உத்தரவிட்டிருக்காங்கன்னா, கொரோனா பரவல் காரணமாக 16 மாதங்களாக ஆட்சேர்ப்பில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம். வனத்தை பாதுகாக்கவும் ஆக்கிரமிப்ப முயற்சியை தடுக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆட்சேர்ப்பை எவ்வளோ விரைவில் நடத்த முடியுமோ அவ்வளோ விரைவில் நடத்துவதை உறுதி செய்ய மாநில அரசை இந்த நீதிமன்றம் வந்து வலியுறுத்துது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. TNPSCயை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேலைகள் வந்து ஆரம்பமாயிடுச்சு. அடுத்தடுத்து காலி பணியிடங்கள் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? கல்வி வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் நன்றி.